வணக்கம் ஜிஜி, நம்ம E sevai maiyam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று 2024ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் தனித்து பட்டா பெறுவதற்கான புதிய விதிமுறைகளைப் பற்றி பேசப்போகிறோம். உங்கள் நில உரிமையை உறுதிப்படுத்தவும் நில அபகரிப்புகளை தடுப்பதற்கும் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். பட்டா என்றால் என்ன? பட்டா என்பது நிலத்தின் உரிமையை உறுதிப்படுத்தும் முக்கிய ஆவணம். இது நிலத்தின் அளவு, உரிமையாளரின் பெயர், மாவட்டம், வட்டம், கிராமம் போன்ற விவரங்களை கொண்டுள்ளது. 2015க்கு பிறகு பட்டா மற்றும் சிட்டா ஒரே ஆவணமாக இணைக்கப்பட்டு பட்டா சிட்டா என அழைக்கப்படுகிறது. புதிய விதிமுறைகள் மற்றும் பயன்கள். 2023 மற்றும் 2024 இல் தமிழ்நாடு அரசு பல புதிய விதிமுறைகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. எனிவேர் எனிடைம் ஆன்லைன் பட்டா மாற்று வசதி மூலம் நீங்கள் தாலுகா அலுவலகத்திற்கு செல்லாமல் நேரடியாக இணையத்தில் விண்ணப்பிக்கலாம். இது முறைகேடுகளை குறைத்து விரைவான சேவையை உறுதிப்படுத்துகிறது. பட்டா பெறுவதற்கு இரண்டு வகையான மனுக்கள் உள்ளது. அதில் முதலாவதாக பத்திரப்பதிவு செய்து முடித்தவுடன் உட்பிரிவு இல்லாத பட்டாவாக இருந்தால், அதாவது ஒரு நிலத்தை முழுமையாக கிரைம் செய்தால் நேரடியாக தானியங்கி முறையில் ஒரு நிமிடத்தில் உங்களின் தனி பட்டா பெயர் மாற்றி தரப்படும். அதை நீங்கள் ஆன்லைன் மூலம் உடனடியாக பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இரண்டாவது முறையில் இதுவே உட்பிரிவுடன் பட்டாவாக இருந்தால், அதாவது ஒரு நிலத்தை உடைத்து வாங்கியிருந்தால் அதற்கு கூட்டு பட்டா அல்லது தனி பட்டா பெயர் சேர்ப்பதற்கு நீங்கள் தனியாக விண்ணப்பிக்க வேண்டும். இதற்கு 15 நாட்களுக்குள் பட்டா வழங்கப்படும். தனித்து பட்டா பெறுவது எப்படி? ஆன்லைனில் தமிழக அரசின் தமிழ்நிலம் இணையதளத்திற்கு சென்று விண்ணப்ப படிவத்தை நிரப்பவும் அல்லது அருகில் உள்ள பொதுச் சேவை மையம் CSC சென்று அவர்களின் உதவியுடன் விண்ணப்ப படிவத்தை நிரப்பி ஆவணங்களுடன் சமர்ப்பிக்கவும். ஆவணங்களை அப்லோடு செய்க பத்திரம், உரிமை ஆவணம், சிட்டா நகல், நில அளவை காட்சிப்படுத்தும் வரைபடம் போன்றவற்றை இணைக்கவும் மற்றும் விண்ணப்ப கட்டணம் செலுத்தவும். ஆன்லைன் மூலம் கட்டணம் செலுத்தி விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கவும். விண்ணப்ப எண் கிடைக்கும், அதை நினைவில் கொள்ளவும். மேலும் 15 நாட்களுக்குள் உங்களுக்கு தனி பட்டா வழங்கப்படும். புதிய ஆன்லைன் சேவையில் ஆதாருடன் பட்டா இணைப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதனால் நில உரிமை உறுதியாகும். சான்றிதழ் மற்றும் நிலவரம் சரிபார்த்தல். விண்ணப்பத்தை சமர்ப்பித்த பிறகு வருவாய்த்துறை உங்கள் ஆவணங்களை சரிபார்த்து நில அளவை செய்யும் விண்ணப்ப நிலைமையை ஆன்லைனில் அல்லது SMS மூலம் பார்க்கலாம். அனைத்தும் சரியாக இருந்தால் பட்டா வழங்கப்படும். மேலும் உங்களுக்கு பட்டா வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டால் அடுத்ததாக ஆன்லைனில் நிலையை சரிபார்க்கலாம். தமிழ்நாடு esevai இணையதளத்திற்கு செல்லுங்கள். https://tnesevai.gov உள்நுழையுங்கள் மற்றும் ICHC பகுதியை சரிபார்க்கவும். தாசில்தார் அலுவலகத்தில் பதில் இல்லையெனில் உயர் அதிகாரிகளை அணுகுங்கள். மாவட்ட வருவாய் அலுவலர் அல்லது வருவாய் கோட்ட அலுவலரை நேரில் சந்தித்து உங்கள் பிரச்சனையை விவரித்து எழுத்துப்பூர்வமாக புகார் செய்யுங்கள். ஆன்லைனில் புகார் சமர்ப்பிக்கவும். தன்செல் இணையதளத்திற்கு சென்று பதிவு செய்யவோ அல்லது உள்நுழையவோ செய்து உங்கள் புகாரை அனைத்து பட்ட விவரங்களுடன் சமர்ப்பிக்கவும். உங்கள் உள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் அல்லது நகராட்சி அலுவலகத்தை அணுகி உதவிக்கான விண்ணப்பம் செய்யுங்கள். மேலும் ஜமாபந்தி நடைபெறும் நாட்களில் தாலுகா அலுவலகத்திற்கு சென்று உங்கள் பிரச்சனையை விவரித்து எழுத்துப்பூர்வமாக புகார் செய்யுங்கள். எல்லா முயற்சிகளும் தோல்வியடைந்தால் சட்டரீதியாக நடவடிக்கை எடுக்கலாம். ஒரு சட்டவியலாளரை அணுகி உயர் நீதிமன்றத்தில் முறையீடு செய்யுங்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? கருத்துக்களை பகிரவும். மேலும் கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செய்யுங்கள். இந்த வீடியோவை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். நன்றி. புதிய வீடியோக்களை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை அழுத்தவும். நன்றி.